கடைசியா மிக முக்கியமானது ஆதியாகமம் ரெண்டு வசனம் வாசிக்க போகிறோம். ஆதியாகமம் பதினெட்டு ஒன்று, ஆதியாகமம் பத்தொம்போது ஒன்று, ஒரு ஒரு வாசிக்கலாம். இதில் ரெண்டு வாசல் குறிப்பிடப்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாசல்ல உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆபிரகாம் எந்த வாசல்ல உட்கார்ந்துருக்காங்க? தேவதூதர்கள் வரும்போது கூடார வாசல்ல. ஆமேன், கூடார வாசல்ல. லோத்து எந்த வாசல்ல உட்கார்ந்துருக்கிறாரு? சோதோமின் வாசல்ல உட்கார்ந்துருக்காங்க. ஆபிரகாம் எந்த வாசல்ல உட்கார்ந்துருக்கிறாரு? கூடார வாசல். லோத்து எந்த வாசல்ல உட்கார்ந்துருக்கிறாரு? ஆ, சோதோமின் வாசல்னா என்ன? கூடார வாசல்னா என்ன? கூடாரம்னா லிட்ரலாக சொல்லணும்னா கூடாரம்னா நம்ம வீட்டு வாசல். சோதோம் வாசல்னா ஒரு பட்டணத்தினுடைய வாசல். ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்தாரு, அதை நான் உங்கள் மத்தியில் ஷேர் பண்ணுறேன். சோதோமின் வாசல், ஒரு பட்டணத்தின் வாசல்ல அந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் எதற்கு உட்காருவாங்க அப்படின்னா, மனிதர்களோடு பேசி ஏதாவது ஒரு பஞ்சாயத்து பேசி முடிக்கணும், பெரியவர்கள் ஏதாவது ஒரு காரியம் ஒரு தீர்மானம் எடுக்கணும், ஒரு சில முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னு மனிதர்கள் பேசுவதற்காக சூஸ் பண்ணுற இடம் தான் இது, அந்த பட்டணத்தின் வாசல். அந்த பட்டணத்தின் வாசல் யாரோடு பேசுகிற இடம்? மனிதர்களோடு பேசுகிற இடம், மனிதர்களை சந்திக்கிற இடம், மனிதர்களோடு முடிவுகளை எடுக்கிற இடம். கூடார வாசல் என்பது தேவனை சந்திக்கிற இடம். ஆமேன். தேவனோடு பேசுகிற இடம், தேவன் தம்முடைய பிரசன்னத்தை ஊற்றுகிற இடம், தேவன் தம்முடைய சித்தங்களை வெளிப்படுத்துகிற இடம், தேவ பிரசன்னம். பட்டணத்தின் வாசல், சோதோமின் வாசல் என்பது மனிதர்களுடைய பிரசன்னம், மனிதர்களோட முடிவு. சிம்பிளா சொன்னோம்னா சோதோமின் வாசல் மனிதர்களை சந்திக்கிற இடம், கூடார வாசல் தேவனை சந்திக்கிற இடம். நீங்க எதுல உட்கார்ந்துருக்கிறீங்க? சோதோமின் வாசலிலா, கூடார வாசலிலா? ஏதோ ஒரு பிரச்சனை வருது, ஏதோ ஒரு குழப்பம் வருது, ஏதோ ஒரு காரியம் எனக்கு பதில் கிடைக்கணும். சோதோமின் வாசலாகிய மனிதர்களுடைய பிரசன்னத்தை தேடி போறீங்களா, இல்லை கூடார வாசலாகிய தேவ பிரசன்னத்துக்கு நேராக ஓடுறீங்களா? இன்றைக்கான தியானம் இதுதான். இன்றைக்கு இன்றைக்கு நம்மளை அனலைஸ் பண்ண வேண்டிய காரியம் இதுதான். நான் எனக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு சுச்சுவேஷன், எனக்கு ஏதோ ஒரு ஒருவேளை பயம், பதட்டம், ஏதோ ஒரு கலக்கம், நான் தேவ பிரசன்னத்துக்கு நேராக கூடார வாசலண்டை ஓடி போய் நிற்கிறேனா, இல்லை சோதோமின் வாசலுக்கு நேராக ஓடி போய் நிற்கிறேனா? எனக்கு இந்த மாதிரி பதட்டமாக இருக்குது, எனக்கு இந்த மாதிரி கலக்கமாக இருக்குது, என்ன இல்லை. இப்போ நிறைய பேருக்கு சோதோமின் வாசல் என்னவா இருக்குது தெரியுமா? மனிதர்களிடத்துல டைரெக்டாக போய் பேசுறது இல்லை, கூகுள் பண்ணி பார்க்குறது. லைட்டாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கூகுள் பண்ணி, ஹாய் கூகுள், எனக்கு என்ன பண்ணுது நெஞ்சு பட பட படங்குது. கூகுள் சொல்லும், என்ன பண்ணும், இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் அப்படி தான் சொல்லும் கூகுள். நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, சர்ச் பண்ணி பாருங்களேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படி நீங்கள் படிச்சுட்டே போனீங்கன்னா ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு என்ன பண்ணிடுவாங்க, டைம் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணி ஒரு ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லி நம்ம ஜெபிச்சு முடிக்க போகிறோம். நான் ஒரு டாக்டரை சந்திக்க போயிருந்தேன். எனக்கு ஒரு சின்ன பலவீனம். அப்போது டாக்டரை சந்திக்க போயிருக்கும்போது அந்த டாக்டர்கிட்ட நான் சொல்கிறேன், என்னம்மா பிரச்சனை அப்படிங்கும்போது நான் என்ன சொல்லியிருக்கணும், எனக்கு என்ன பிரச்சனையோ அதை மட்டும் என்ன பண்ணியிருக்கணும். நான் என்ன பண்ணேன், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, அதனால இப்படிலாம் இருக்குமா, இதுக்கு பேர் இதுவா, நீ டாக்டரா நான் டாக்டரா? இந்த கூகுளில் கதையை படிச்சுட்டு வந்து என்கிட்ட பேசுகிறேன்னா இனிமேல் எங்கே வராத, என் ஹாஸ்பிட்டல் பக்கம் வராத. இந்த கூகுளை பார்த்து பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்க, நீ கெட்டு போயிட்டு இருக்க. கூகுளில் என்ன சொல்லுது, லைட்டாக தலை சுற்றுற மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிரெயினில் டியூமர் இருக்குன்னு வரும். அப்படி தான் வருது, கேன்சர் இருக்குதுன்னு வருது. அதை பார்த்து நிறைய பேர் என்ன பண்ணுறோம், யூடியூப்பில் பிரெயின் டியூமருக்கு என்ன மருந்து. ஸோ எதற்கு எடுத்தாலும் என்ன பண்ணுறோம், நம்ம சோதோமின் வாசலாகிய கூகுளையும் யூடியூபையும் என்ன பண்ணுறோம், தேடுறோம். யூடியூப்ல என்ன போட்டிருக்கு, இது இடது கை வலிக்குதா, யூடியூப்ல என்ன போட்டிருக்கு, என்ன பண்ணுது, இடது கை வலிச்சா உங்களுக்கு என்ன இருக்குது, ஹார்ட்ல பிரச்சனை இருக்குது, உடனே அதுக்கு என்ன மருத்துவம், கை வலிக்குன்னா என்ன பண்ணணும், நம்மளே எல்லாத்தையும் இல்லை ஏதோ ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கா உடனே அதை ஸ்கேன் பண்ணி கூகுளில், அதுக்குன்னு இப்போ ஆப்ஸ்லாம் வந்துட்டு டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனை ஸ்கேன் பண்ண அவங்களே என்ன பண்ணுறாங்க, அனாலிசிஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சோதோமின் வாசல்களை நோக்கி என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம ஓடிக்கொண்டு இருக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம், நமக்கு சோதோமின் வாசல் தேவையில்லை, மனிதர்களுடைய பிரசன்னம் தேவையில்லை, மனிதர்களுடைய அந்த ஆலோசனைகள் நமக்கு தேவையில்லை, மனிதர்களுடைய நியாயம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை கூடார வாசல்ல ஆபிரகாம் காத்திருந்தது போல தேவ பிரசன்னம் நமக்கு தேவை, தேவனுடைய ஆலோசனைகள் நமக்கு தேவை, தேவனுடைய வழி நடத்துதல் தேவை. ஏன்னா தேவனுக்கு தான் தெரியும் எனக்கு என்ன சூழ்நிலையில நான் இருக்கிறேன், என் ஆவியில, என் ஆத்மால, என் சரீரத்துல என்ன காரியங்கள் நடந்து கொண்டிருக்கு, எனக்கு எப்படிப்பட்ட விடுதலை தேவைப்படுது, எனக்கு எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை எனக்கு தேவைப்படுது, நான் என்ன மாதிரி சூழ்நிலையில இருக்கிறேன், எனக்காக கர்த்தர் என்ன வைத்திருக்கிறார், இது எல்லாவற்றையும் நான் தெரிந்து கொள்ளணும்னா கூடார வாசலாகிய கர்த்தருடைய பிரசன்னத்துல நான் காத்திருந்தா மட்டும்தான் அதை தெரிந்து கொள்ள முடியும். அப்போ ஐந்து காரியங்கள் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். முதலாவது லோத்து குறித்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் பாயிண்ட்ஸ் சொல்லிடலாமா? லோத்து தேவனை சேவிக்க தன்னை குடும்பத்தை அவன் என்ன பண்ணலை, இணைக்கலை. தேவனை சேவிக்கிறதுக்கு தன் குடும்பத்தை அவன் ஆயத்தப்படுத்தலை. ரெண்டாவது, சமுதாயத்துல கர்த்தர் அவனுக்கு வைத்திருந்த கனத்தை அவன் காத்துக்கொள்ளலை. மூணாவது, தன் சந்ததிகளை கர்த்தருக்கு நேராக திருப்புவதில் அவன் கவனம் வைக்கலை. நாலாவது, அவனுடைய ஜெபம் சுயநலமானதாகவும் அவனுடைய ஜெபம் எப்படி இருந்தது, சோம்பேறித்தனமானதாகவும் இருந்தது. ஐந்தாவது, லோத்து சோதோமின் வாசலிலே மனிதர்களுடைய முகப்பிரசனத்துக்காக காத்துட்டு இருந்தார். மனிதர்களுடைய ஆலோசனைகளுக்காகவும் நியாயங்களுக்காகவும் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, காத்து கொண்டிருந்தார். அந்த சேம் சைடு ஆபிரகாம் பார்த்தோம்னா தன் குடும்பத்தோடு கர்த்தரை சேவிக்க ஒருமனப்பட்டிருந்தார் ஆபிரகாம். ரெண்டாவது, சமுதாயத்துல ராஜாக்களுக்கு முன்னாடி தன்னோட கனத்தை ஆபிரகாம் என்ன பண்ணி கொண்டார்? கர்த்தர் தனக்கு கொடுத்த கனத்தை காத்து கொண்டார். மூணாவது, தன்னோட சந்ததிகளை கர்த்தருக்கு ஏற்ற பக்தியில கட்டளையிட்டு நடத்துறதுல ஆபிரகாம் வைராகியமா இருந்தார். நான்காவது, அவருடைய ஜெபம், ஆபிரகாமுடைய ஜெபம், சோதோம் கொமோரா அழிஞ்சு போயிடக்கூடாது, அந்த பட்டணத்தினுடைய ஆத்துமாக்களுக்காக ஆத்தும பாரம் நிறைந்த ஜெபமா இருந்தது. ஐந்தாவது ரொம்ப முக்கியமானது, ஆபிரகாம் கூடார வாசலில் காத்திருந்தார். ஆமென். தேவ பிரசன்னத்துல தேவ ஆலோசனைக்காக தேவனுடைய நியாயம் வெளிப்படும்படிக்கு என்ன பண்ணாரு? காத்திருந்தார்.